Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். யாழ்ப்பாணத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதாவது குறி சொல்லுற நபர் ஒருவர்கிட்ட குடும்பஸ்தர் ஒருவர் போயிருக்கிறார். அந்த இடத்துல என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் அவர் உயிரிழந்திருக்கிறார். அந்த குறி சொல்ற இடத்துக்கு போய் அவருக்கு சம்பவித்த விடயம் என்ன என்பது தொடர்பாக தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் மொத்தம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். யாழ்ப்பாணத்துல குறிப்பா வட்டுக்கோட்டையை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயது நிரம்பிய குடும்பஸ்தர் ஒருவர் தன் நோய்வாய்ப்பட்டு இருந்ததன் காரணமாக அவருடைய பிணியை தீர்க்கிற விதமாக என்ன செய்கிறார்னு சொன்னால் அராலி மேற்கு பகுதியில் இருக்கிற ஒரு குறி சொல்ற கோயில் ஒன்றுக்கு சென்றிருக்கிறார். முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த tamil ஆக்கள்கிட்ட ஒரு குணம் இருக்குதுன்னு சொ குணம் இருக்குது சில பேர்கிட்ட. இந்த இது மட்டும் அந்த ஜாதகம் பார்க்கறது அல்லது வந்து தங்களுக்கு தீராத நோய்கள் அல்லது வந்து எதுவும் வேதனைகள் அணுகிற பட்சத்தில் குறி சொல்றாக்களை நாடுறது வளமை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எல்லாரையும் சொல்லல, சில பேர் இவ்வாறான நடைமுறைகளை இப்பையும் வச்சிருக்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குடும்பஸ்தரும் நோய் வாய்ப்பட்டதன் காரணமாக இந்த குறி சொல்ற அந்த அராலி பகுதியில் இருக்கிற அந்த கோயிலுக்கு போயிருக்கிறார். அங்கே போன உடனே அந்த கோயில் பூசாரும் பூசா பூசாரன்னு சொல்லுவேன், சில பேர் வித்தியாசம் வித்தியாசமான பெயர்கள் வச்சிருக்கோம். அந்த பூசார் என்ன செய்யிருக்கான்னு சொன்னால் அந்த இடத்துல இவர்கிட்ட கதைச்சிட்டு இவருக்கு வந்து ஒரு இளநீரை வந்து பருக கொடுத்திருக்கிறார். இந்த குடும்பஸ்தர் என்ன செய்யிருக்கிறார்னு சொன்னால் அவர் கொடுத்த இளநீரை வந்து முழுமையாக பருகி பருகி இருக்கிறார். பருகிய உடனே அந்த இடத்துல என்ன செய்யிருக்கேன்னு சொன்னா விழுந்து அவர் வந்து உயிர் பிரிந்திருக்கு அவரை உடலை விட்டு. அப்ப அந்த இடத்துல உடனடியாக அவரை வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்து அனுப்பி வைக்கிறார்கள். உடனடியாக அங்க வந்து மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்துவிட்டு கூறுகிறார் இவர் வந்து உயிரிழந்து விட்டாருன்னு சொல்லி. இது வந்து வட்டுக்கோட்டை பகுதி, அதாவது வந்து வட்டுக்கோட்டை பகுதியே அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கிற சம்பவமாகத்தான் கொள்ளப்படுகிறது. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குறி சொல்ற நபர்கிட்ட போயிட்டு இவ்வாறான ஒரு உயிரிழப்பு சம்பவம் இடந்ததில்லை. இதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக தீவிர விசாரணைகள் போலீசாரால் மேற்கொள்ளப்படுகிறது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஒரு டவுட் ஒன்று வந்திருக்கும். அப்போ உடற்கூட்டு பரிசோதனையில வந்து அவர் உயிரிழந்ததற்கான காரணம் வந்து வெளிப்பட்டிருக்கும் என்றவாறு அவர்கள் உடற்கூட்டு பரிசோதனையை வந்து யாழ் யாழ் போதனா வைத்தியசாலையில வந்து மேற்கொண்டிருந்தார்கள். ஆனா வந்து எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல அவர் இறந்ததற்கான. ஆனாலும் சில தகவல்கள் அந்த விசாரணைகள் அடிப்படையில சில தகவல்கள் வந்து வழி வழியாக இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குறித்த நபர் வந்து சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு நாயால வந்து கடிபட்டிருக்கிறார். அதாவது அந்த நாய் வந்து இவருக்கு கடிச்சிருக்கு. அதன் காரணமாக இவர் வந்து ஒரு நோய் வெறுப்பு நோயை வந்து கொண்டிருக்கலாம். அதனால இவர் இளநீயை குடித்த உடனே அவர் வந்து உயிரிழந்திருக்கிறார் என்றவாறு தகவல்கள் வெளிவந்திருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா நீர்வரப்பு நோய் என்றது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக அந்த நீரை கண்ட அந்த நாய்கள் கடிக்கிறதால மனிதர்களுக்கு ஏற்படுற நோய் அது அந்த நாய் கடித்தபடியே இவருக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அதாவது நீரை குடிச்சோன்ன வந்து சில பேர் அந்த நீருக்கு முதல்ல வந்து இந்த நீர்வரப்பு நோய் வந்தால் முதல்ல அந்த தண்ணீரை பார்த்தா ஒரு பயம் ஏற்படும். அதன் பிற்பாடு இந்த நீரை வந்து புறக்கணிச்சு கொண்டே போயிடும். அதன் காரணமாக நீர் போகைக்கு அவர்களுக்கு வந்து உயிரிழப்புற வாய்ப்பும் ஏற்படலாம். பொதுவாக அந்த நீர்வரப்பு நோயுடைய நாய்க்கு வந்து நாங்கள் தண்ணியால் ஏற்றினா அது வந்து உயிரிழந்திரும் என்றவாறு பல கருத்துக்களும் இருக்கு. அது உண்மைதான். அதே போன்று இவரும் வந்து உயிர்ந்த உயர்ந்த உயிரிழந்திருக்கலாம் என்றவாறு கூறப்படுகிறது. ஆனா நீங்க இன்னொரு கேள்வியும் உங்களுக்கு சில பேருக்கு எழுந்திருக்கலாம். இவர் வந்து இவ்வளவு நாளும் வீட்டுல தண்ணி குடிக்காமலோ இருந்தவர் என்றும் நீங்க கேட்டிருக்கலாம் கேட்கலாம். அதுக்கான சரியான விளக்கம் எனக்கு தெரியல. முக்கியம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த நீர்வரப்பு நோயாளி அந்த இளநீ வந்து முழுமையாக குடிச்சதால அவருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என்றுதான் கூற முடியும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேலதிக உடற்கூற்று பரிசோதனைக்காக அவருடைய அந்த மாதிரிகள் கொழும்புக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அங்க போய் முழுமையாக வந்து பரிசோதிச்சா பிறகுதான் அவருடைய மரணத்துக்கான உண்மையான காரணம் வந்து வெளிவரும் என்று கூறணும். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். இந்த மூட நம்பிக்கை என்று சொல்லப்படுற விஷயம், அதாவது அந்த குறி சொல்லுகிற விஷயம் அல்லது வந்து இவ்வாறான கோயில்களுக்கு போற விஷயம் வந்து ஒரு மூட நம்பிக்கை என்ற மாதிரி ஒரு பக்கத்தால பார்க்கப்பட்டாலும் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு நம்பிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது என்றுதான் சொல்லணும். அதாவது வந்து இதற்கு சார்பானவர்களும் இருக்கிறார்கள், இதை இப்பயுமே நடைமுறையில் வைத்திருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனா முன்னைய காலங்களில் வந்து இது வந்து அதிகமாக நடைமுறையில் இருந்தது என்பது நீங்க குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். அதோட உங்களுடைய மனதில் என்ன இருக்கு என்பதையும் நான் அறிஞ்சு கொள்வதோட பிறரும் வந்து அந்த கமெண்ட் கருத்துக்களை பார்ப்பதன் மூலம் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மேலும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு காணொலியும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.